இனிய காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதை என்னென்னா, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ரிஷி முனிவர் தவத்தில் இருந்தார். அப்போ அந்த வழியாக ஒரு 50 பிளேக் நோய்களை உருவாக்கக்கூடிய கிருமிகள் வாக்கிங் போனான். உடனே இந்த ரிஷி உணர்ந்தார், பார்த்தாரு. யோ எங்கடா போகிறீங்க, நீங்கள் ரொம்ப மோசமான பசங்களாச்சே அப்படின்னார். இல்லை, யமன் அனுப்பிச்சிருக்கான், பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு போய் ஒரு 5000 பேரை கொலை பண்ணணும், அதுக்காக போயிட்டுருக்கோம் அப்படின்னா. உடனே இவர் பதறி, அட பாவி மனிதர், இல்லைங்க அது விதிங்க, 5000 பேருக்கு விதி முடியுது, அதனால் நாங்கள் செய்யணுங்க அப்படின்ட்டு அது கிருமிகள் சொல்லிச்சான். உடனே இவர் சொன்னாராம், அந்த மாதிரி 5000 பேரில் ஒருத்தனை கூட நீ பண்ணக்கூடாது, ஏன்னா அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு மேலே வாழறான், கரெக்டாக 5000 பேர் மட்டும்தான் கொல்லுவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்டுச்சான். அவங்களும் சத்தியம் பண்ணிச்சான். இவர் ஊருக்கு அமிச்சாராம் அந்த கிருமிகளை. அந்த கிருமிகள் அந்த ஊருக்குள்ளே போச்சான். கடமையை முடிச்சுட்டு போயிடுச்சு. என்ன அதிர்ச்சின்னா, 5000 பேர் தானே கொல்லணும் அந்த கிருமியை, 5 லட்சம் பேரை கொன்னுடுச்சான். இவருக்கு கோபம் தான் தாங்க முடியலையா, சாப விட்டுருவேன்னு சொல்லிட்டு அந்த பிளேக் கிருமிகளை கூப்பிட்டு, ஏன் எனக்கு கொடுத்த சத்தியத்தை நீ மீறினேன்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு அந்த கிருமிகள் சொல்லிச்சான், நாங்கள் கொன்னது 5000 பேர் தான், மீதி 4,95,000 பேர் இறந்து போனதெல்லாம் நோய் பற்றிய பயத்தின் காரணமாக இறந்து போயிட்டான், அதுக்கு நான் கொல்லலை அப்படின்னுச்சான். இதுதான் இந்த கதையோட கண்டென்ட்டு. நோயையோ வாழ்வை பற்றியோ நாளைய நினைவுகள் பற்றியோ கடன்காரர்களை பற்றியோ எதிர்காலம் பற்றியோ பயந்து பயந்து தான் பாதி மனுஷனுக்கு நோய்களே வருது. என்னை போன்ற எனக்கு ஹார்ட் அட்டாக் போல் எல்லாருக்குமே வருது. இந்த கதையில் ஒரு நீதி ஒழிஞ்சிருக்க பார்த்தீங்கல்ல. அதனால் நாளைய பற்றின கவலையே படாதீங்க. மயிறு போச்சு மயிறு போச்சு மயிறு போச்சுன்னு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்க, ஜாலியாக இருக்க, சந்தோஷமாக இருக்க. என்னை பாருங்க, எவ்வளோ சந்தோஷமாக ஆனந்தமாக இன்னைக்கு காலை பொழுதுல சிரிச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள். சந்தோஷமாக இருக்கு, நல்லா வாழ்ந்தாச்சு, நிறைவாக வாழ்ந்தாச்சு. வயது 61, ஒரு குறையில் ஒரு படம் கதை எழுதியாச்சு, ஒரு படம் டைரக்ட் பண்ணியாச்சு, 25 படத்துக்கிட்ட சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடித்தாச்சு, 2 குறும்படங்களும் எடுத்தாச்சு. கவின்ற புது ஹீரோ, வளர்கிற ஹீரோ, அவன் நடித்த படம் கிஸ்ன்னு ஒரு படம். அதில் நான் சாமியார் கேரக்டரில் நடிச்சிருக்கேன். அதுதான் என் கடைசி படம் தேட்டருக்கு வரப்போகுது. இன்னும் என்னங்க வேணும்? இங்கே என்ன டென்ட் அடிக்கிறதுக்காக வந்திருக்கோம் மனிதர்கள் இங்கே.